Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் நல்ல கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க நம்ம செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே நம்ம இந்த கெச்சப் கூட இது போல் நல்லா டிப் பண்ணி இதை அப்படியே சாப்பிடும்போது மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே அந்த சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரை விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்குகளை அவித்து அதனுடைய தோல்களை நீக்கிட்டு இது போல் ஸ்மாச்சர், அப்படி இல்லைன்னா மத்தால் நல்லா நம்ம மசிச்சு விட்டுக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்குகள் நல்லா வெந்து வந்துச்சுன்னா தோல்கள் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வரும். அதே போல் மசிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ இது போல் நல்லா மசித்த பிறகு ஸ்பூனால் இது போல் நம்ம ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு பிறகு இந்த மிக்சிங் பவுலில் மசித்த உருளைக்கிழங்குகளை சேர்த்துக்கலாம். எல்லா உருளைக்கிழங்குகளையுமே சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அரை கேரட்டை நல்லா துருவி சேர்த்துக்கலாம். அப்போ தான் அது வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், குயிக்காகவும் வெந்து வருங்க. இப்போ நம்ம மூணு ப்ரெட்டுகளை எடுத்துக்கலாம். இதனுடைய நாலு கார்னரையும் கத்தியால் இது போல் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த ப்ரெட்டோட கார்னர்களை ப்ரெட் கிராம்ஸ் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா விட்டுருங்க, அப்படி இல்லைன்னா இது போல் ட்ரையான மிக்சி ஜாரில் இதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா நம்ம ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா நமக்கு பொல பொலன்னு கிடைக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பிரெட் கிராம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இந்த ப்ரெட்டுகளை இது போல் ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் நல்லா இது போல் முன்னும் பின்னும் டிப் பண்ணி இந்த ப்ரெட்டுலேருந்து தண்ணிகளை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மூணு ப்ரெட்டுகளுமே இதே போல் தண்ணியில் நினச்சி தண்ணியை பிழிஞ்சு நம்ம ப்ரெட்டை மட்டும் எடுத்துக்கணும். இது போல் நம்ம செய்யும்போது இந்த ப்ரெட்டுகள் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால தான் இப்போ நம்ம இந்த ப்ரெட்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள், பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டு காய்ந்த மிளகாயை நல்லா ட்ரையான மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணால் சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் மசாலா தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணிட்டுருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நம்ம இது போல் மாவு சேர்த்த பிறகு கைகளால் தான் நம்ம மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு கொடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்போ இது கூட சீஸை நம்ம இது போல் துருவி சேர்த்துக்கலாங்க. நான் துருவிட்டு நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா அது மெல்ட் ஆகிடும். அதனால் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து நான் டைரெக்டாக துருவிக்கிறேன். இந்த சீஸு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்தா போதுங்க. இப்போ தேவையான அளவு நம்ம சீஸுகளை துருவின பிறகு கைகளால் நல்லா இதை பசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. சப்போஸ் சீஸ் இல்லைன்னா நம்ம பாலாடையை சேர்த்து வச்சு வெண்ணெய் எடுப்போம் இல்லையா, அந்த வெண்ணெயை உருக்காமல் ஃப்ரீசரில் வச்சு கெட்டியான பிறகு நம்ம இது போல் துருவி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாலாடையிலிருந்து எப்படி நெய் எடுப்பதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த சீஸ் சேர்த்த பிறகு நல்ல ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குது நமக்கு. இப்போ இது போல் ரெடி பண்ணிவிட்டு இதிலேருந்து ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு நம்ம பால் போல் ஃபஸ்ட்டு உருட்டிக்கலாம். பிறகு நம்ம உள்ளங்கைகளை வைத்து இது போல் ரோல் மாதிரி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது போல் ஷேப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. இது போல் நம்ம ரெடி பண்ணோன்னா வேகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சாஸில் டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லா மாவுகளையுமே நம்ம உருட்டி ரெடி பண்ணிக்கலாங்க. சப்போஸ் பிள்ளைங்க பால்ஸ் மாதிரி கேட்டால் கூட குட்டி குட்டியாக பால்ஸாக கூட ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி ரெண்டு மெத்தட்லேயும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், இது போல் ஒரு மெத்தட் குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் கிளாஸ்க்கும் கம்மியாக தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இந்த பக்குவத்தில் ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஆல்ரெடி நம்ம ரோல் பண்ணி வைத்ததை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனால் இது போல் லைட்டாக நம்ம இதை அப்படியே இதில் பெரட்டி விடணுங்க. இது போல் லைட்டாக ஒரு கோட்டிங் மட்டும் பெரட்டிட்டு இப்போ ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வைத்த ப்ரெட் கிராம்ஸில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனால் இதை அப்படியே லைட்டாக டிப் பண்ணிக்கலாம். நம்ம கைகளால் டிப் பண்ணோன்னா நம்ம கை ஃபுல்லாக மாவு ஒட்டிக்கும். இது போல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வராது. அதனால தான் இது போல் ஒரு கரண்டியால், அப்படி இல்லைன்னா ஸ்பூனால் நம்ம ரெடி பண்ணும்போது இதை அப்படியே எடுத்து இதில் கோட் பண்ணுறதுக்கும் இதையும் எடுத்து நம்ம இது போல் ப்ரெட் கிராம்ஸில் டிப் பண்ணி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே இதே போல் ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை பொரிக்கிறதுக்காக ஆல்ரெடி நம்ம ஆயிலை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எவ்வளவு பொரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம்.
இது சேர்க்கும் போது பார்த்து பொறுமையாக சேர்க்கணுங்க. ரொம்ப நிறைய சேர்த்துட வேணாம், பெரட்டி விடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே போல் போட்ட உடனே கிண்டி விடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு விட்டுட்டு பிறகு நம்ம இது போல் லைட்டாக நம்ம இது போல் பெரட்டி விடணுங்க. இது போல் நம்ம மேலே வச்சு லைட்டாக ரொட்டேட் பண்ணும்போது நல்லா ரோல் ஆகி ஈவனாக நமக்கு வெந்து வரும். அப்படியே விட்டுட்டோன்னா அடிப்பகுதி மட்டும் டார்க் கலராக ஆகிடும். அதனால் இது போல் லைட்டாக நம்ம மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே போல் எண்ணெய் நல்லா சூடான பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிதமான சூட்டில் இதை நம்ம பொரித்து எடுக்கணும். அப்போ தான் ஈவனாக நமக்கு பொரிஞ்சு வருங்க. இப்போ இது போல் நல்லா கோல்டன் கலர் வந்த பிறகு எடுத்துக்கலாம். இதே போல் இந்த பால்ஸையும் நம்ம நல்லா இது போல் சேர்த்துட்டு முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்லா கோல்டன் கலர் வந்த பிறகு இதையும் அப்படியே எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு சூப்பர் டேஸ்ட்டில் பொட்டேட்டோ சீஸ் ரோல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை எடுத்து இது போல் டொமேட்டோ கெச்சப்குள்ளே வச்சு டேஸ்ட்டு பார்க்கலாம். வாவ், ரியலி ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா அந்த சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக இந்த கெச்சப் கூட வச்சு சாப்பிடுங்க, அதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் வீடியோவை பார்த்து வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரியே செய்து பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரை ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் மெய் மறந்து நானே சாப்பிட்டுட்ருக்கேன். அந்த அளவுக்கு நல்ல கிறிஸ்பியாக சாஃப்ட்னஸாக சூப்பராக இருக்குதுங்க. இது போல் இன்னும் நிறைய sweet snacks videos, ice creams, veg non veg biryani ஐட்டம்ஸ்லாம் video post பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி மறக்காமல் செக் பண்ணி செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.